நெல்லை லோக்சபா தேர்தலில் ஆரம்பத்தில் முன்னிலை வகித்து வந்த நயினார் நாகேந்திரன் தற்போது பின்னடைவை சந்தித்து வருவதால் வாக்கு எண்ணும் மையத்தை விட்டு வெளியேறிவிட்டார். மக்கள் தீர்ப்பை எதிர்பாராத செய்தியாளர்களிடம் உருக்கமாகவும் பேசியிருந்தார். நெல்லை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளரான ராபர்ட் புரூஸ், பாஜக சார்பில் நயினார் நாகேந்திரன், அதிமுக சார்பில் ஜான்சி ராணி, நாம் தமிழர் சார்பில் சத்யா ஆகியோர் போட்டியிட்டனர். நெல்லை லோக்சபா தொகுதியில் ஆறு சட்டசபை தொகுதிகள் உள்ளன. இதில் ஆலங்குளம் ஓபிஎஸ் அணியின் மனோஜ் பாண்டியன் எம்எல்ஏ, அம்மாசமுத்திரத்தில் அதிமுக எசக்கி சுப்பையா வசம் உள்ளது. பாளையங்கோட்டை திமுக அப்துல் வஹாப், ராமநாதபுரம் சபாநாயகர் அப்பாவு திமுக ஆகியவை திமுக வசம் உள்ளது. நாங்குநேரியில் காங்கிரஸ் ரூப் மனோகர் மற்றும் காங்கிரஸ் எம்எல்ஏ உள்ளனர். நெல்லை தொகுதி எம்எல்ஏவாக நயினார் நாகேந்திரன் உள்ள நிலையில் அவர் தேர்தலில் போட்டியிட்டுள்ளார். நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவாக உள்ளார். இந்த நிலையில் நெல்லைக்கு பிரதமர் மோடி வந்தபோது பாஜக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்திருந்தார். இந்த நிலையில் இன்று காலை வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. சில நிமிடங்களில் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் முன்னிலை வகித்து வந்தார். ஆனால் உடனே ட்ரெண்ட் மாறத் தொடங்கியது. அதன் பிறகு ராபர்ட் புரூஸ் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளையும் நயினார் நாகேந்திரன் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். இருவருக்குமான வாக்கு வித்தியாசம் என்பது அறுபத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஓரு ஆகும். ஆறு சுற்று வாக்கு எண்ணிக்கை முடிவடைந்த நிலையில் எப்படியும் வெற்றி கிடைக்காது என கருதிய நயினார் நாகேந்திரன் வாக்கு எண்ணும் மையத்திலிருந்து வெளியேறினார். அப்போது அவர் கூறுகையில், மக்கள் தீர்ப்பை ஏற்கிறேன் என்றார்.